சில வியாதிகளுக்கு மட்டும். அப்போ எனக்கு நான் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் நான் வந்து கேஜியில் வந்து ஃபுல் செக்கப் பண்ணுவேங்க. இப்போ எனக்கு சடனாக இந்த ஒரு ஆ ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு மாதம் ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும், உடல் உழைப்பு இல்லாமல் நாம் ஏதாவது நிறைய இன்டேக் பண்ணிட்டோம்னா டக்குன்னு எனக்கு பார்க்குறப்ப எல்லாமே நார்மலாக, ஹார்ட் கீட் எல்லாம் நார்மலாக இருந்தது, ப்ளட்டெல்லாம் நார்மலாக இருந்தது, கொலஸ்ட்ரால்லாம் நார்மலாக இருந்தது. பட் சுகர் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரேண்டம் இருந்தது, ஃபாஸ்டிங் வந்து நூற்றி அறுபத்தி நாலு இருந்தது. அங்கே கேஜியில் பார்த்துட்டு என்ன சார் இவ்வளோ வருது, நீங்கள் ஒன்றும் மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்கலையான்னு கேட்டாங்க. இல்லைங்க மேடம், நான் சுகரு எனக்கு இது வரைக்குமே இல்லை, நான் போன பிப்ரவரி வரைக்கும் திருப்பதி லட்டும் பழனி பஞ்சாமிர்தம் சாப்பிட்ருந்தேன், நான் அதனால் வந்து நான் சுகரை பற்றியே நினைக்கலைங்க. இல்லை இப்போ இருக்குது, நீங்கள் மாத்திரை சாப்பிடணுன்னு ஃபைவ் ஹண்ட்ரட் காலையில் five hundred evening five hundred ரெண்டு மாத்திரை சாப்பிடுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. அது முடிஞ்சு நான் அஞ்சாவது நாள் இந்த வகுப்பில் சேர்ந்துட்டேங்க. இந்த வகுப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரே மாதத்தில் என்னுடைய சுகர் வந்து நார்மலுக்கு வந்துருச்சுங்க. ஒரே மாதத்தில் நாலு கிலோ குறைஞ்சி இப்போ வந்து மூணு நாலு மாதம் ஆச்சு. இப்போ என்னுடைய வெயிட் வந்து அறுபத்தி எட்டு கிலோங்க. சுகர் வந்து ஃபாஸ்டிங்கில் எழுபத்தி எட்டு, சாப்பிட்டதுக்கப்புறம் நூற்றி பதினஞ்சு இருக்குங்க. மாத்திரை வந்து குறைச்சிட்டாங்க. இனி இன்னும் ரெண்டு மாதத்துக்கு வந்து வெயிட்டு தான் பத்து கிலோ குறைஞ்சிருக்குதே, வயசு குறைஞ்சிருச்சு. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் ட்ரிம் ஆகிட்டு இல்லையா? வயசு அதுதான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்களா அதுதான். அதனால் தயவுசெய்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும், நான் அது அது பெரிய கோர்ஸுங்க. முதல் இருபத்தி ஒரு நாள் டீடாக்ஸு, அப்புறம் நாலு மாதம் கோர்ஸுங்க, மொத்தமாக ஆறு மாதம் கோர்ஸு. முதல் நாலாயிரரூவா, அப்புறம் வந்து ஆறு மாதத்துக்கு வந்து முப்பதனாயிரம் ரூபாய்ங்க. நான் வந்து இப்போ ஒரு அரை டாக்டர், அரை நியூட்ரிஷியன், ஆஃப் டயட்டிஷியன் வச்சுங்களேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வீடியோ ஆடியோ மூலமாக அவர் வந்து எந்த மாத்திரையும் ரெஃபர் பண்ணுறதில்ல, எந்த மாத்திரை நீங்கள் சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்கன்னு சொல்கிறதில்ல, என்ன பண்ணக்கூடாதுன்னு மட்டும் சொல்கிறார். ஸோ நான் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது கிடைக்கும். இல்லைன்னா கூகுளில் போய் சர்ச் பண்ணி அவர் டெய்லி கிளாஸ் எடுக்கிறாரு. ஒரு மாத கோர்ஸில் detox twenty one days class மட்டும் நீங்கள் சேருங்க. அதில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதை நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு நீங்கள் வந்து முதல் செய்ய வேண்டியது அதை கிளாஸ் போய் பண்ணிங்கனாலும் சரி, நான் சொல்கிற மூணு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ முதல் வந்து டீடாக்ஸ் டீ. இந்த டீ மூணு விஷயத்தோட சொல்கிறாருங்க, பால், சர்க்கரை, மைதா. இந்த மூணு விட்டுட்டிங்கன்னா உங்கள் ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு உடம்புல பயங்கர சேஞ்சஸ் தெரியுங்க. ஆமாம், ஒயிட்டாக இருக்கிற பொருளை பூரா நீங்கள் வந்து முதல்ல டீடாக்ஸ் டீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஒரு லிட்டர் தண்ணியில் அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லி வரை இதை மூணையும் போட்டு கொதிக்க வச்சு சிவப்பான உடனே வடிகட்டி ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இல்லைன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிங்கன்னா உங்கள் உடல் குடல் இருக்கிற சைடில் இருக்கிற அழுக்குகள்லாம் வெளியேறிடுங்க. டீடாக்ஸ் கம்ப்ளீட்டாக டீடாக்ஸ் ஆகி வயிறெல்லாம் குறைஞ்சி ரொம்ப இதாக ஆயிடுவீங்க. அடுத்தது இன்னொரு உடம்புல இருக்கிற கழிவை வெளியேற்றுறதுக்கு அற்புதமான மருந்து, உங்களுக்கு சளி ஆஸ்துமா தொல்லை இல்லைன்னா வெண்பூசணிங்க. வெண்பூசணியை தோலை வெட்டிட்டு உள்ளே விதையை எடுத்துட்டு நறுக்கி போட்டு ஜூஸ் பண்ணி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் குடிச்சிங்கன்னா போதும், உங்கள் தொப்பை கிப்பையெல்லாம் குறைஞ்சிருங்க. நான் வந்து முப்பத்தி ஆறு என்னோடய பேண்ட் சைஸு, இப்போ முப்பத்தி நாலு.
தெரியாதுங்க சார் உங்களுக்கு தெரியாதாங்க சார்?
பழைய பேண்ட்டெல்லாம் இப்போ யூஸ் ஆகுது. இந்த சட்டையெல்லாம் போடாமல் இருந்து இப்போ போடுறேன். அது அற்புதமான மருந்துங்க இந்த ரெண்டும்.
அவங்க
எட்டு மணி நேரம் நல்லா தூங்கணுங்க.
யாருன்னு
மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஒவ்வொரு சாப்பாட்டு இடைவேளையும் நாலு மணி நேரம் இருக்கணும்.
கேட்டு சொல்லட்டா சார்? பேசி சொல்லட்டா?
முடிஞ்ச அளவுக்கு ராவா ஒரு எழுபது கிலோ இருக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் அறுபது கிராம்லேருந்து எழுபது கிராம் வரைக்கும் ப்ரோட்டீன் எடுத்துக்கணும்.
இல்லை,
வெறும் இட்லி தோசை வந்து சாப்பிடக்கூடாது. இப்போ நான் எல்லாத்தையும் விட்டுட்டேங்க. புழுங்கல் அரிசி சாதத்தையும் விட்டுட்டேன். மில்லட் இப்போ நம்ம தானியங்களை வந்து இந்திய அளவில் மூணு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க, நெகட்டிவ், நியூட்ரல், பாசிட்டிவ்னு. அப்போ நெகட்டிவ் தானியத்தில் என்னென்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாம் அன்றாடம் சாப்பிட்ற பொன்னி அரிசியும் கோதுமையும் தான் வருதுங்க. ஏன்னா வெறும் கார்போஹைட்ரேட், அதில் நியூ அதில் வந்து ஃபைபரோ நியூட்ரிஷனோ ஒன்றும் கிடையாதுங்க. வெறும் சுகர் தான் இருக்குது. அதே மாதிரி அதனால தான் அது நெகட்டிவ்ல வச்சுருக்காங்க. நியூட்ரலாக இருக்கிறது கம்பு, சோளம், ராகி இதெல்லாம் அது நல்லது, ஓரளவுக்கு எடுத்துக்கலாங்க. பாசிட்டிவ் இதுனா மில்லட்ஸ் தானுங்க. நாம் மறந்து ஆதி ஆதி காலத்தில் சாப்பிட்டு இருந்த அந்த மில்லட்ஸ் எல்லாம் மறந்துட்டோம். அதில் வந்து பெஸ்ட்டு வந்து குதிரைவாலி, கிங் ஆஃப் மில்லட் வந்து குதிரைவாலி தாங்க. குதிரைவாலியை சேர்த்துக்குங்க உணவில், சாமை சேர்த்துக்குங்க, வரகு சேர்த்துங்க. இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் அன்பாலிஷ்டு, பாலிஷ் போடாத குதிரைவாலி, சாமை, திணை, வரகு இந்த நாளையும் வந்து உங்கள் உணவில் கட்டாயமாக சேர்த்துக்குங்க. அரிசியை குறைச்சிக்குங்க, கோதுமையை குறைச்சிக்குங்க, பாலை குறைச்சிக்குங்க.
சார்.
இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் எதிர்கால சந்ததி.
அவங்க ஹஸ்பண்டோட வந்திருக்காங்க
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி, எண்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கு சுகர் இருந்தது, நோய் இருந்தது?
சார். இதோ இந்த ஒயிட் ஷர்ட் சாருங்க சார், ஃபஸ்ட்டு பேசினார்ல, இந்த லைனுக்கு முன்னாடி உட்காந்துருப்பார்ல கார்னரில், இறைவனுக்கு நன்றி இறைவனுக்கு நன்றின்னு சொன்னார்ல, அவரோட ஒய்ஃப்.
இந்த சர்க்கரை ஃபேக்ட்ரி எப்போ ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் அந்த சுகரோட ரேஷியோ உலக அளவில் ஏறி இருக்குது. அதனால் நான் இப்போ சொன்னதெல்லாம் குறைச்சிட்டு மில்லட்ஸ், திணை, பாரம்பரிய உணவு வகைகளுக்கு மாறினீங்கன்னா டெய்லி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கங்க, ரொம்ப நல்லதுங்க.
ஆ, ஓகே.
சுகர் இருந்தாலும் இல்லாட்டியுமே உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், பேக்கரி. நீங்கள் போய் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பேக்கரிக்கு போகிறத தவிர்த்துக்குங்க. பேக்கரியில் சாப்பிட்றது எல்லாமே விஷங்க. அதனால் வந்து தவிர்த்துக்குங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒரு பிஸ்கட், குட் டே பிஸ்கட் எடுத்துக்கங்க, கேஷ்யூ முந்திரியும் போட்டிருக்கும்.
என் பையன்
எல்லாருமே முன்னாடி பேக் மட்டும்தான் பார்த்து வாங்குகிறோம், பின்னாடி பாக் பார்க்க சொல்கிறார். நீங்கள் எந்த பொருளை எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எடுத்தீங்கன்னா பேக் சைடு பாருங்க, அதில் வந்து இன்க்ரீடியன்ஸ்ன்னு போட்டிருக்கும். அதாவது அந்த உணவுப் பொருளில் இருக்கிற என்னென்ன சேர்த்துருக்கிறோம். அவனெல்லாம் தப்பே இல்லைங்க. உலக மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம். அவனெல்லாம் தப்பே இல்லை, அதை சொல்லித்தான் விற்கிறான், என்னென்ன சேர்த்துருக்குன்னு சொல்லித்தான் விற்கிறான். நம்ம தான் அதை என்ன சேர்த்துருக்குன்னு தெரியாமல் வாங்கி சாப்பிட்றோம். அதில் கண்டிப்பாக மைதா இருக்குங்க, சுகர் இருக்கும், ஆயில் இருக்குங்க. Palm oil very very danger. Palm oil இல்லாத எந்த பிஸ்கட்டும் தயாரிக்கிறதில்ல. ஃபார்ம் ஆயிலுங்கிறது ஃபாரினில் உண்மையான அந்த விதைகளை அரைச்சி பண்ணால் நல்ல ஃபார்ம் ஆயில். இப்போ நாம் சாப்பிட்ருக்கிறது இங்கே வர்ற ஃபார்ம் ஆயிலாம் மிகவும் கெட்ட ஃபார்ம் ஆயில். அதனால் இந்த பிஸ்கட் ஐட்டம் எல்லாம் உடம்புக்கு நல்லதல்ல. பேக்கரி ஐட்டத்தை குறைச்சிக்கங்க. எந்த பொருளாக இருந்தாலும் இன்க்ரீடியன்ஸு, நியூட்ரியன்ஸ், அதில் என்ன என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குதுன்னு பாருங்கள். அவன் எல்லாமே சொல்லியிருக்கிறான். அதனால் அப்படி இருக்கிற பொருட்களை வாங்கி சாப்பிடாதீங்க, ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வாழ்க்கையை ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பழையவங்க வாழ்ந்தாங்களோ, திணை, கா சாமை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அது மாதிரி சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்குங்க. உடல் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நடைப்பயிற்சி இருக்கணும், ஏதாவது எக்ஸசைஸ் இருக்கணும், தியானம் இருக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க கண்டிப்பாக இதெல்லாம் கடைபிடிச்சு நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா கிளாஸில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டாக்டர் ஃபார்மர் டாக்டர் பிரபாகர் ராஜன்ட்டு ஒரு கிளாஸ் எடுக்கிறார். டெய்லி ஐம்பது பேர் சேர்த்துறாருங்க. உள்ளே போய் லிங்க் போய் ஒரு இருபத்தி ஒரு நாள் டீடாக்ஸ் பண்ணிங்கனாவே உங்கள் உடம்புல இருக்கிற அனைத்து வியாதியும் குணமாகுது. அதுக்கு நான் உதாரணம், நான் அவருக்கு நான் ரெப்ரசன்டேட்டிவ் இல்லை, நான் அனுபவித்த உண்மையை சொல்கிறேன். வேறு எந்த டாக்டரும் ஊசி ஊசி போடுறாங்க, மருந்து கொடுக்குறாங்க, மாற்று வழி ஏன் வந்ததுன்னு சொல்கிறதில்ல. இவர் அதெல்லாம் இல்லாமல் நோயிலிருந்து விடுவிக்கிறாரு. அதனால் நல்ல ஆரோக்கியமாக வாழ்கிறது தான் நம்ம சமுதாயத்துக்கு நல்லது. ஸோ ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களும் இந்த மாதிரி இதையெல்லாம் கடைபிடிச்சு, நீங்களும் இதை கடைபிடிச்சு நல்லா ஆரோக்கியமாக வாழணும். வாழ்க வளமுடன். நன்றி, வாழ்த்து.